தமிழ் நடந்த எல்லா உண்மையும் சொல்கிறாங்க. என் வயிற்றுல குழந்தை இல்லை, துணி தான் இருக்குது, இவ்வளோ நாளாக நான் சொன்னது பொய் தான் அப்படின்னு நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே சேது எதுவுமே பேசவே இல்லை. தமிழ் சொல்கிறாங்க, இங்கே பாருங்க மாமா, நான் பண்ண தப்புக்கு நான் இந்த வீட்டை விட்டு போகிறேன், நான் இனிமேல் இங்கே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே பாட்டி அப்படியே கத்துறாங்க. ஐயோ கடவுளே, இங்கே என்னதான் நடக்குது ஒன்றுமே புரியலையே, இப்படி கூட யாராவது ஏமாற்றுவாங்களா, வயிற்றுல துணியை வச்சுட்டு குழந்தைன்னு சொல்லுவாங்களா, இது எங்கேயாவது நடக்குமா அப்படின்னு பாட்டி அப்படியே கத்துறாங்க. அம்மா நம்ம போகலாம் வாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அவங்க அம்மா எல்லாருமே சேர்ந்து அங்கேருந்து போகிறாங்க. அப்படியே சேது பயங்கரமாக அழறாரு, அப்படியே கத்துறாரு. அப்பா என்னோட அம்மா வருவாங்கன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன்ப்பா, இனிமேல் எங்கள் அம்மா வரமாட்டாங்களாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்துறாரு. அது எப்படிப்பா குடும்பமாக சேர்ந்து என்னை ஏமாற்ற முடியும், ஏன்பா ஏன்பா என்னை ஏமாத்துறாங்க, ஏன்பா எனக்கு இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுத்தாங்க, என்னால் தாங்க முடியலப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேது அப்படியே கத்துறாரு. ஆனால் தாமரையோட அம்மா ரொம்ப சந்தோஷமாக சிரிக்கிறாங்க. இதை தாண்டா நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன், எப்படி தான் நீ கத்தணும், எங்களை வெளியே வா உட்கார வச்சிங்க, என்னை எவ்வளோலாம் கஷ்டப்படுத்துனீங்க அப்படின்னு தாமரையோட அம்மா மனசுக்குள்ளேயே சந்தோஷப்படுறாங்க. ஈஸ்வரியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பாட்டி தான் அப்படியே கத்திக்கிட்டே இருக்காங்க. ஐயோ கடவுளே, என் பேரனுக்கு இவ்வளோ பெரிய கஷ்டத்தை ஏன் கொடுத்த அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்திக்கிட்டே இருக்காங்க. அப்படியே சேதுவும் அப்படியே அழறாரு, அப்படியே சுற்றி சுற்றி அழறாரு, பயங்கரமாக அழறாரு. ராஜாங்க எதுவுமே பேசவே இல்லை. எழுந்துக்கிறாரு. எழுந்து சொல்கிறாரு, இங்கே பாருங்க, அந்த தமிழ் அந்த குடும்பம் இனிமே இந்த வீட்டுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. இங்கே இருக்க யாருமே போயிட்டு அவங்கக்கிட்ட பேசவே கூடாது. இதோட அவங்களோட உறவே முடிஞ்சிடுச்சு. என் புள்ளையை இப்படி நம்ப வச்சு ஏமாத்திருக்காங்க அப்படின்னு ராஜாங்க சொல்றாரு. அதை கேட்டு பயங்கரமா ஈஸ்வரி, தாமரை எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. சேது பயங்கரமா கோவம் வந்து அப்படியே கத்துறாரு. கத்திட்டு அங்க இருக்க அந்த தட்டு எல்லாத்தையுமே அப்படியே தூக்கி அடிக்கிறாரு. அப்பா இதெல்லாம் வளகாப்பாப்பா, ஏன்பா ஏன்பா இப்படி நடந்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் போட்டு உடைக்கிறாரு. உடைச்சி அப்படியே முட்டி போட்டு பயங்கரமா கத்துறாரு. அப்பா என்னால் தாங்க முடியலப்பா, அம்மா கூட கனவுல வந்து சொல்லவே இல்லையப்பா, என்னதுப்பா இதெல்லாம், என்னால் தாங்க முடியலப்பா, எங்கள் அம்மாவை நான் பார்க்க மாட்டேனாப்பா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழறாரு. இங்கே பாருப்பா, என் பேரன் உடஞ்சி போய் அழறான், நீ போப்பா, நீ கிட்ட போய் பேசுப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. அங்கேருந்து அப்படியே ராஜாங்க கிட்ட வராரு. வந்த உடனே அப்படியே பயங்கரமாக சேது அழறாரு. அப்படியே தோளில் சாய்ச்சிக்கிறாரு. இங்கே பாரு சேது, நீ அழாத சரியா, நான் சொல்கிறத கேளு, அழாத அப்படின்னு சொல்கிறப்பா. எப்படிப்பா என்னால் அழாமல் இருக்க முடியும், அவகிட்ட நான் என்னப்பா நடந்துக்கிட்டேன், உண்மையாக தானேப்பா நடந்துக்கிட்டேன், நான் என்னப்பா பண்ணேன், எனக்கு ஏன்ப்பா இவ்வளோ பெரிய தண்டனையை கொடுத்தா, என்னால் தாங்க முடியலப்பா, என்னால் சுத்தமாக தாங்க முடியலப்பா, ஒரு குடும்பமே எப்படிப்பா ஒரு நம்மளை நம்ப வச்சு ஏமாற்ற முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழறாரு. இங்கே பாரு விடு அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து இருக்காங்க. பாட்டி கத்துறாங்க, அவளோட நல்லதுக்கு தானே எல்லாமே பண்ணான், வயிற்றுல இருக்க குழந்தை வரப்போகுது, பேத்தி வரப்போறான்னு சொல்லிட்டு எவ்வளோ சந்தோஷமாக அந்த வளகாப்பை நடத்தினான். அது மட்டும் இல்லை, பரிகாரம் செய்யணும்னு சொல்லிட்டு ஊரையே கூப்பிட்டு வளகாப்பு நடத்தினானே, ஐயோ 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 இவ்வளோ பெரிய பாவத்தை பண்ணிட்டு போயிட்டாளே, ம் இதெல்லாம் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி பயங்கரமாக கத்துறாங்க. அப்படியே ஈஸ்வரி, தாமரை எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. அப்படியே தேம்பி தேம்பி அழறாரு. அதை பார்த்த உடனேயே அங்கே இருக்க மலரும் அழறாங்க, பயங்கரமாக அழறாங்க. அவங்க அம்மாவும் அழறாங்க. எல்லாருமே அழுதுகிட்டே இருக்காங்க. ம் அழாதப்பா, நீ அழாத, தயவு செய்து அழாதன்னு ராஜாங்க சொல்கிறாரு. தமிழ் அப்படியே வீட்டுக்கு போகிறாங்க. தமிழ் அவங்க அம்மா, அப்பா, ஆயா எல்லாருமே சேர்ந்து வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போகும்போது தமிழ் பயங்கரமாக அழுதுகிட்டே போகிறாங்க. நடந்த எல்லாத்தையுமே யோசித்து பார்த்துக்கிட்டே போகிறாங்க. ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. எல்லாருமே சேர்ந்து வீட்டுக்கு போயிட்டே இருக்காங்க.